அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அனைத்தும் திட்டமிடப்பட்டுவிட்டன என்றபோதும் வ ஜாஹிதூ ஃபீ சபீலிஹி லஅல்லகும் துஃப்லிஹூன், அவனது பாதையிலே முயலுங்கள், அவ்வாறாயின் நீங்கள் வெற்றியடைய கடவீர்கள். 5:35 என்று உலக வாழ்வில் மனிதனின் முயற்சியையும் அதன் பின் எய்தும் வெற்றியையும் அருவிறை திருமறையில் விளக்கமாக கூறியுள்ளமையால் மானிட சமூகம் திருப்பாடுகளாய உயர் வணக்கங்களில் ஈடுபடல் மிக மிக அவசியமாகும். அவ்வணக்கங்கள் கண்மூடித்தனமாயிரா வண்ணம் தாற்பரியத்தோடு அமைந்தனவாயிருத்தல் மிக முக்கியமே. இன்றேல் அவ்வணக்கங்களாற் சிறந்த பயன்களை அடைதல் இயலாது போவதோடு ஆத்மீக சாந்தியும் பெறல் இயலாது போதல் நிச்சயமேயாம். மேலும் வணக்கம் பற்றிய விளக்கம் இந்நூலில் அதற்குரிய பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. உண்மை மனங்கொண்டு ஆராயின் வணக்கம் யாதென்பது தெளிவுறும். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்ப பாதை எனும் நூலிலிருந்து.